ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ புதன்கிழமை அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. நைட் டின்னரும் அப்படியே வெளியிலேயே சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. சரி, போகிறதுக்கு முன்னாடி குட்டீஸ்க்கு முட்டை வந்து வேக வச்சு கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுட்டு இருந்தேன். மொட்டு டப்பா எடுத்துகிட்டு வந்தனோ இல்லையோ, தம்பி வந்து பார்த்திங்கன்னா வந்து நின்றுவான். ஏன்னா அவனுக்கு அதில் என்னதான் இருக்குன்னு தெரியல, அதில் விளையாடணும்னு சொல்லி ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா எங்கே கீழே வச்சிருந்தாலுமே அதை எடுத்துருவான். அவங்ககிட்ட வந்து காப்பாற்றி வைக்கிறது எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. அப்படியே கையோட பாலும் காய வச்சு ஆற வச்சு வச்சிடலாம், போயிட்டு வந்து பால் கொடுத்து தூங்க வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அவன் பாருங்கள், அந்த டப்பா நான் வந்து பக்கத்தில் வைப்பேனா அப்படின்னு சொல்லி சேர் போட்டு ஏறி நின்று பார்த்துட்ருக்கான். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனில் ஸ்லாப் வந்து செவுத்தோரத்தில் தள்ளி வச்சேன்னா அது எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போய் சேர் போட்டு எடுத்துகிட்டு வந்து மேலேயே நின்று பார்த்துட்ருக்கான். ஏன்னா அவன் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பான். சேர் போட்டு தான் நல்லா நிற்கிறான். அப்படியே ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறமா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஜஸ்ட் ஒரு சின்ன மேக்கப் மட்டும் போட்டு தம்பி ஹெல்மெட் வந்து இங்கே கண்டிப்பாக போட்டே ஆகணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க. சரின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து முன்னாடி குறைச்சிட்டு நான் தம்பியை பின்னாடி குறைச்சி ஹெல்மெட் வந்து போட்டுட்டேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. பயங்கர லே செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் நாங்கள் வெளியிலேயே கிளம்புனோம். ஃபஸ்ட்டு நாங்கள் போன இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைனிங் டேபிள், பாப்பாவுக்கு ரைட்டிங் டேபிள், அதுக்கப்புறம் வீட்டுக்கு டீப்பாய் சொல்லுவோம் பார்த்திங்களா, முன்னாடி சோஃபாக்கு முன்னாடி போகிறது, அதெல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு தான் வந்து போயிருந்தோம். இந்த கடையில் நாங்கள் பெங்களூர் வந்த புதுசில் ஒரு நாலு சேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வேறு எந்த ஒரு திங்ஸுமே வாங்கினா எல்லாமே வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறனால சரி ஃபஸ்ட்டு போய் டைனிங் டேபிள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக டைனிங் டேபிள் வாங்கணும்னு ஆசை. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் நின்றுட்டு காய் கட் பண்ண முடியல, பயங்கரமாக கால் வலிக்குது. சரி ஓகே கம்மன் டைனிங் டேபிள் வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு ஃபைனல் முடிவு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நிறைய ஐட்டம்ஸ் உள்ளே வச்சுருந்தாங்க. பூஜை ரேக்கு, கட்டல், சோஃபா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருந்தாங்க. அது எல்லாமே நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கே, எல்லாமே ஆன்லைன்லேயே பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் பிடிச்சிருச்சு. அதில் மேலே ஏறி உட்காந்து விளையாடுறக்க ஆரம்பிச்சிட்டாரு. கீழே இறங்கி வர மாட்டேங்கிறான், அந்த சோஃபாவில் மேலே ஏறி உட்கார சொல்கிறான். அவங்க அப்பாவையும் அவனும் வந்து சோஃபாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அவனுக்கு வந்து இப்போ ஏதாவது ஒன்று இந்த கடையில் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் ஒரு பெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் படுக்கவெல்லாம் செஞ்சுட்டாரு. அந்த வீடியோ நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பாப்பாவும் வந்து அம்மா இது வாங்கலாம், இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டு இருந்தா. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து எனக்கு அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இது நார்மல் டீப்பாக, இதில் பெருசாக எந்த டிசைனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சோஃபா வந்து பார்த்திங்கன்னா பெட்டாக கன்வெர்ட் பண்ணுறது தான். பாப்பா வந்துட்டு அம்மா இது வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டா, தங்கம் நீ சின்ன பிள்ளையா இருக்கப்ப நம்ம ராய்ப்பூரில் இருந்த வீட்டில் இந்த சோஃபா தான் இருந்துச்சு, நீ அதில் தான் வந்து எப்போவுமே படுத்துட்டு இருப்ப அப்படின்னு சொல்லி பாப்பாட்டு சொல்லிட்டு இருந்தோம். தம்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டு எந்திரிக்கவே மாட்டேன்ட்டார், அந்த அளவுக்கு படுத்துட்டு இருந்தார். ஃபைனலாக நாங்களும் ஒரு பாப்பா வந்து அம்மா இதில் பாருங்க கல்லெல்லாம் இருக்குமா, இதை வாங்கிக்கலாம் அப்படின்னா, தங்கம் இது கண்ணாடி தங்கம், தம்பி வந்து உடச்சிருவான், அவன் எப்போ எதை போட்டு உடைப்பானே தெரியாது. அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேயே வாங்கிக்கலாம். இந்த மேலே கண்ணாடிங்கிறதே பேச்சுக்கே வே இடம் இல்லை, அவள் வந்து உடச்சிருவா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் உடனே இந்த மாதிரி கார்னர் சோஃபா நம்ம ஊருக்கு போய் வீடு கட்டுறப்போ வாங்கணும் அப்படின்ட்டாங்க. அங்கே எல்லாமே ரேட் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சரி இன்னொரு கடையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்துட்டோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அக்கா சொன்னது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. டைனிங் டேபிள் நீ இப்போ வாங்கின அப்படின்னா கண்டிப்பாக அது வேஸ்ட்டு, நீ ஊருக்கு வந்து செட்டில் ஆகிறப்ப டைனிங் டேபிள் வாங்கிக்கோ அப்படின்னா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ வர எல்லா டைனிங் டேபிள்லேயுமே சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு பில்லோ மாதிரி வச்சு தான் கொடுக்குறாங்க. இந்த பில்லோ வந்து கலருமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு சாண்டல் ரெண்டு கலர் தான் இருக்குது. நம்ம வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேருமே சின்ன பசங்க, அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஸ்கெட்ச் எல்லாம் வச்சு மேலே கிறுக்கிறது அது இதுன்னு பண்ணிடுவாங்க. ஸோ வாங்கினா வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுற மாதிரி டேபிள் வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டேன். இது வந்து எங்கள் மாமியார் வீட்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் அக்காவும் வந்து இதுதான் வாங்கியது. அவளும் வந்து இதை வாங்கிக்கோ, இது வந்து உனக்கு வேணுன்னா வச்சுக்கலாம், இல்லை மற்ற நேரத்தில் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னா. சரி ஓகே அதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேபிளே வந்துட்டு. அப்புறம் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சோஃபா கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. மேலே பார்த்தா கடை ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. என்னடா இந்த கடைக்குள்ளே என்ன இருக்குன்னு யோசிச்சா கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடோன் மாதிரி ஃபுல்லாகவே செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் பாப்பாக்கு இந்த மாதிரி ரைட்டிங் டேபிள் வந்து ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஆஃபீஸ் சேர் வாங்குறப்ப பார்த்துட்டு வந்து இது சூப்பராக இருக்குது, இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அது வேண்டாம், அதுலேயே வந்து பிங்க் கலரில் ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிவி டே டீபாய் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். மேலே வந்து பார்த்தா சோஃபாஸ் நிறைய இருந்துச்சு. அப்புறம் பீன் பேக் எல்லாம் இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக ஒரு பில் போட்டாச்சு. டோட்டலாக பில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சு டிஸ்கவுண்ட்லாம் பண்ணதுக்கப்புறம். பாப்பாவோட அந்த டேபிள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் மேலே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஹோட்டல் ஆதித்யாவுக்கு போயாச்சு நைட் டின்னருக்கு. ஹஸ்பண்ட் ரெண்டு மூணு நாளாவே வெளியில் ஹோட்டலில் போகலாம் சாப்பிட்றக்கு அப்படின்னாங்க. நான் வந்து வீட்டில் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகாமே இருந்தோம். சரி இன்றைக்கி போயிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து எல்லா வேலைகளையுமே பார்க்கறதுக்காக வந்துட்டோம். அப்படியே டின்னருக்கும் வந்தாச்சு. டின்னர் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் வாங்காமல் எப்போவுமே நாங்கள் என்ன சாப்பிடுவோம், பிரியாணி அது மட்டும் ஆர்டர் பண்ணிட்டோம். பாப்பாக்கும் தம்பிக்கும் சப்பாத்தி வாங்கி கொடுக்கலாமேன்னு கொடுத்தோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா அந்த டேபிள் மேலே ஏறி வந்து விளையாடுறக்கெல்லாம் ஒரு ஸ்டேஜில் ஆரம்பிச்சிட்டாரு. கீழேயே கோரில். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் அவள் பிரியாணியில் இருக்கிற பீஸ் சாப்பிடுவா, அவளுக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். சரி அவளுக்கு பிடிச்சது அவளுக்கு வாங்கி கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குமே அந்த மாதிரி வாங்கி கொடுத்தாச்சு. அதில் பீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பீஸாக போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா வெந்துருந்துச்சு. நம்ம ஊரில் பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலரில் இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே பாப்பா வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டா. அவள் என்ன வீடியோ எடுத்தால் நானும் கடைசி வரைக்கும் பார்க்கல. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இது ஃபுல்லாகவே பார்த்தேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நாங்கள் ஆர்டர் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மெயின் ஐட்டம் போட்டி வந்து எக் ஃப்ரை. ஏன்னா இது வந்து எவ்வளோதான் சாப்பிட்டாலும் எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சும்மாதின்னு ஒரு கேட்ரிங் இருக்காங்க, அவங்க செஞ்சு கொடுக்க சாப்பிட்ற மாதிரி எங்கேயுமே வராது. அது எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சிக்கன் லாலிபப் எல்லாம் வாங்கி சாப்பிட்றக்க ஆரம்பித்து ஃபுல்லாக நைட்டு டின்னர் வந்து சூப்பராக முடிச்சிட்டோம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோட்டலில் ஒரு ரசம் கொடுப்பாங்க. அந்த ரசத்துக்காகவே இந்த ஹோட்டலுக்கு வரலான்னு சொல்லுவோம். பயங்கர சூடாக இருக்கும். வாயில் வச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடு பொற அந்த மிளகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புற ஏறிடுச்சு. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஷோரூம் மட்டும் டிஜிட்டல் ஷோரூமுக்கு இங்கே ஓடிஜி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தோம். நான் வந்து கேக் செய்கிறேன்னு சொல்லி ஸ்டா அமௌண்ட்டெல்லாம் பே பண்ணி வீடியோஸ் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா பட்டு இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவுமே செய்யலை. ஒன்று ஒன்று வெண்ணிலா ஸ்பாஞ்ச் மட்டும் வீட்டிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். மற்றபடி வேறு எதுவுமே பண்ணல. இங்கே வந்து பார்த்தா ஒரே ஒரு பிராண்டு ஹவல்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் மட்டும் தான் வச்சுருந்தாங்க. Twenty eight litre eight thousand two hundred something price சொல்லியிருந்தாங்க. மற்றது எல்லாமே மைக்ரோ ஓவன் தான் இருந்துச்சு. சரி அதெல்லாம் நமக்கு வேண்டாம், நமக்கு ஓடிஜியே தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வேறு ஏதாவது வாங்கலாம், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னொரு கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது. அங்கே போனால் அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பிராண்ட் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிலிப்ஸும் இன்னொன்று வந்து ஃபேபர், இது மட்டும் தான் வச்சுருந்தாங்க. இந்த ஃபேபரில் டுவெண்ட்டி ஃபோர் லிட்டர் தான் வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்ட சரி அடுப்பு தான் வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு, அதை அடுத்த மாதம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு அடுப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. பட் நமக்கு இந்த வீட்டுக்கு வைக்கிறதுக்கு செட் ஆகிற மாதிரி ஒன்று வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சரி சும்மா பார்த்துட்டு மட்டும் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எதுவுமே செட் ஆகலை. சரி ஆன்லைன்லேயே பார்த்து ஓடிஜி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்புனதும் கிளம்புனா பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஜாலியாக விளையாண்டுட்டே தான் இருக்கா. ரோட்டுக்கு வந்து ஓடிட்டு இருந்தா, பயங்கர குதிச்சுட்டு இருந்தா. அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசி, அதனால அம்மா வேணும்னு ரொம்ப நேரம் அழுதுட்டு இருந்தா. சாப்பிட்டதுக்கப்புறம் அப்பா அப்பான்னு அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா, அப்பா கூடயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக அப்படியே அந்த கடையில எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். நம்மளோட நேரம் எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்கணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. பைக்லேயே பைக் இருக்கிறனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போகிறதுனாலும் பைக்கே தான். பாப்பா பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் தோளில் சாஞ்சு படுத்துட்டு வந்துட்டுருக்கா. வீட்டுக்கு வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு வந்து அமேசான்லேருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷூ தான். வீட்டுக்குள்ளே வச்சு போட்டுட்ருக்காங்க அப்பாவும் மகனும். அப்பா போடுற மகன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அவர் வந்து ஷூ வந்து இப்போ தான் புதுசாக ஆஃபீஸ்க்காக ஆர்டர் பண்ணி வாங்கினாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. தம்பி வந்து அப்பாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு, பில்லை பிக்கிறது. கடைசியில் வந்து எனக்கு செப்பல் வந்து வீட்டுக்குள்ளே யார் போட்டு வந்தாலுமே சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்குள்ளே போட்டு நடந்து வேற பார்க்குறாரு.
சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக நடந்து பார்த்துட்டு இருக்காங்க. கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னாங்க. இருக்கிறதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், முதல்ல ஷூவை கொண்டு போய் வெளியில் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் ஷூ வந்து வெளியில் விட சொல்லி மிரட்டிகிட்டு இருந்தோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த நாள் காலையிலுக்கு பாப்பாவுக்கு சுண்டல் ஊற வச்சுட்டு மாவு அரைக்கிறதுக்காக அரிசியுமே ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் அஞ்சு கிலோ பேக்கெட் வாங்கினது அப்படியே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு இருந்தேன். ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் மாவு அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த ரெண்டு வேலையும் இந்த மெயின் வேலையும் இதுதான். இதை முடிச்சுட்டு அப்படியே போய் குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் தூங்க வைக்கணும் அப்படிங்கிறனால சரி ஊற ஊற வச்சுட்டு போயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து இந்த டைமில் பால்லாம் ஊற்றிட்டு போய் தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா தூங்க வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து சிம்பிளாக இந்த ஊற வைக்கிற வேலை, ஏதாவது வாஷ் பண்ண வேண்டியது இருக்கிறதெல்லாம் எடுத்து சிங்குள்ளே போட்டுட்டு இது மட்டும் முடிச்சிட்டேன். அரிசி ஊற வைப்பவே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் சேர்த்தி கூடவே வந்து ஊற வச்சிருவேன் எப்போவுமே அரிசி கூடவே. நான் அம்மா வந்து ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து தனியாக ஊற வச்சு உளுந்து அரைக்கிறப்ப அம்மா வந்து வெந்தயம் அரைப்பாங்க. நான் வந்து தனியாக ஊற வச்சா மறந்துடுவேன் அப்படிங்கிறனால எப்போவுமே அரிசி கூடயே வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம் வந்து ஊற வச்சிருவேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து டெய்லியுமே சுண்டல் அந்த மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்கணும். இது பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ண சொல்லிட்டாங்க. பாஸ்போர்ட் பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாமே கொடுக்க வேண்டாம், கொடுத்துடவே வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் அவளுக்கு வந்து டெய்லியும் சுண்டல், தட்டைப்பயிறு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, டேட்ஸ் கண்டிப்பாக டெய்லி கொடுத்துடுவோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து அவள் எது சாப்பிட்றாலோ அதை மட்டும் பார்த்து பார்த்து ரிப்பீட்டடாக அதே தான் கொடுத்துட்ருக்கேன். வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் கொடுத்துட்டு அப்படியே லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்குறதுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு டென் தேர்ட்டிக்கு தான் எடுத்தது. ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் வாங்கினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து டெலிவரி பண்ண சொல்லி சொல்லிட்டோம். அதுக்கு ஒரு இரநூறுபா எக்ஸ்ட்ரா சா ஒன் ஃபிஃப்டி சார்ஜ் ஆகும்னு சொன்னாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் அவங்க ஸ்டெப்ஸில் தூக்கிட்டு வந்தாங்க. அது பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கரெக்டாக அவங்க கொண்டு வந்து லிஃப்ட்டில் வைக்கிறப்ப கரண்ட்டு போயிருச்சு. ஸோ லிஃப்ட் மேலே வர முடியாது அப்படிங்கிறனால அவங்க வந்து ஸ்டெப்ஸில் தான் மூணு மாடிக்கு தூக்கிட்டு வந்தாங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஒரு டேபிள் வந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா சோஃபா கலருக்கு இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டோம். ஏன்னா இந்த சோஃபா வந்து ரொம்ப டேமேஜான சோஃபா தான். அப்புறம் அதுக்கடுத்தது ஒவ்வொரு பொருளாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இதுதான் பாப்பாவோட ரைட்டிங் டேபிள். நாங்கள் சூஸ் பண்ண கலர் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா. ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ஆளுக்கு ஒவ்வொரு ப்ராடக்டாக வந்து பார்த்திங்கன்னா மூணு மாடிக்கு வந்து தூக்கிட்டு வந்திருந்தாங்க. மொத்தம் நாலு பொருள் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. கரெக்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா சும்மா தான் ஃபிட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து கழட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களே கொண்டு வந்துட்டாங்க சேருமே. அதுக்கப்புறம் இந்த டேபிளுமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. ஓப்பன் பண்ணி வைக்கட்டுமான்னு கேட்டாங்க. ஏதாவது சவுண்ட் வந்து தம்பி இது எந்திரிச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து நான் வந்து இல்லை நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
பேலன்ஸ் அட்வான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் பே பண்ணியிருந்தோம். Three thousand five hundred advance pay பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கேஷ் வந்து த்ரீ தௌசண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி த்ரீ தௌசண்ட் கொடுத்துருந்தேன். அது ஃபைவ் ஹண்ட்ரட் நோட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டி இருந்துச்சு. அவங்க கரெக்டாக பார்க்கல. எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு, ஒருவேளை நம்ம தான் தப்பாக கொடுக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பர்ஸ் வந்து செக் பண்ணால் பர்ஸில் கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்புறம் சரி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கிட்டேருந்து வாங்கி பார்த்தா கரெக்டாக அதில் வந்து ஒன்னோட ஒரு ஒரு நோட் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி இருக்குது. நல்ல வேளை நம்ம செக் பண்ணி கொடுக்குறோம். இப்போ அவங்க இல்லை அப்படின்ட்டாங்கன்னா நம்ம திருப்பி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தா நமக்கும் லாஸ் தானே. ஸோ இனிமேல் யா யாராக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஷ்லாம் கொடுக்குறப்ப நல்லா செக் பண்ணி பார்த்து கொடுங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவோட சேர் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதை வாங்கினதும் வாங்கினா வந்ததுமே ஸ்கூல்லேருந்து வந்ததுமே பார்த்திங்கன்னா இதில் ஏதோ ஹோம் ஒர்க் பண்ணணும்னு சொல்லி இந்த டேபிள் விட்டு மேடம் வந்து பார்த்திங்கன்னா நவரவே இல்லை. இந்த டேபிள் வந்து நான் ஒரு பெட்ரூமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிட்டேன். ஒரு இடத்துல வந்து ஓர்ஸ்லாம் பார்த்து அந்த இடத்துல வச்சாச்சு. இந்த டேபிள் இந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து காலையிலே வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த டேபிள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சாச்சு. எனக்கு மெயினாக காய்கறி கட் பண்ணுறக்கு சாப்பிட்றதுக்கு எப்போயாவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த டேபிள் டீப்பாய் வந்து பார்த்திங்கன்னா சோஃபா கிட்டே போட்டாச்சு. அடுத்தது இந்த டே இந்த டேபிளும் பாப்பாவோட சேரையும் கொண்டு போய் பெட்ரூம்குள்ளே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து போட்டாச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு, இந்த சைடு மகளுக்கு. நானும் என் பையனும் தான் பாவம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். கீப்.